டிசம்பர் மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ராயல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்த பொழுது, அவர்களது சினம் நம்மேல் மூண்ட பொழுது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது வெள்ளம் நம்மை மூழ்கடித்திருக்கும், பெருவெள்ளம் நம் மீது புரண்டோடி இருக்கும், கொந்தளிக்கும் வெள்ளம் நம் மீது பாய்ந்தோடி இருக்கும். ஆண்டவர் போற்றி போற்றி. எதிரிகளின் பற்களுக்கு அவர் நம்மை இரையாக்கவில்லை. வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். கண்ணி அருந்தது நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. திருப்பாடல் 124 1 முதல் 8 முடிய உள்ள இறை திருவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பான தகப்பனே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியரோடு அறிக்கை இடுகிறோம் ஐயா. அப்பா, நீர் எங்கள் சார்பில் இல்லாவிட்டால், நீர் எங்கள் சார்பில் செயல்படாவிட்டால் அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதோ நாங்கள் மடிந்திருப்போம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் எங்களை சுற்றி சூழ்ந்த வெள்ளம் எங்களை மூழ்கடித்திருக்கும். மனிதர்கள் மூலமாக, இயற்கை சூழ்நிலைகளின் மூலமாக எங்களுக்கு எதிராய் வந்த சூழ்நிலைகள் எங்களை உயிரோடு விழுங்கி இருக்கும் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் நிற்பதும், நிலைகுலையாமல் நிற்பதும் அப்பா, நாங்கள் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய அன்பும் தான். எங்களை நீர் தூக்கி சுமக்கிறபடினால், உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறபடினால், உம்முடைய பார்வை எங்கள் மீது படுகிறபடினால் நாங்கள் இன்றளவும் இந்த நொடிப்பொழுது மட்டும் உயிரோடு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் செய்த சகல நன்மைகளையும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நீர் கடவுளாயிருந்த பொழுதும் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதென்றாக கருதாமல் எங்களுக்காக உம்மையை வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்றி எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் இழந்தீர் அப்பா. எங்களுக்கு முன்பதாக, எங்களுக்கு பின்பதாக, எங்களுக்கு வலப்புறமாக, எங்களுக்கு இடப்புறமாக சென்று வழிகளை நீர் ஆயத்தப்படுத்துகிறீர், செம்மையாக்குகிறீர். நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கிறீர். எங்களுடைய தேவைகள் யாவற்றையும் தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக நீர் நிறைவு செய்து கொடுக்கின்றீர். உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒவ்வொரு நாளும் எங்கள் நடத்தி கொண்டிருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலும் கூட நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஒரு குடும்பமாய், ஒரு திரு அவையாய் இந்த நாளுக்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற ஒரு கடவுள் உண்டு என்றால் எங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்ற உயிருள்ள கடவுள் அப்பா, எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து எங்களை யார் கையிலும் சாத்தான் கையிலும் உலகத்தின் கையிலும் விட்டு கொடுக்காத ஒரு கடவுள் உண்டு என்றால் அது நீர் மாத்திரமே ஆண்டவரே. எங்களுக்காக யாவையும் செய்கிற கடவுள், செய்து முடிக்கிற கடவுள். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் உரியவர் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை நோக்கி நாங்கள் வரும்பொழுதெல்லாம் எங்களை மகிழ்ச்சியால் நிரப்புகின்றீர். எங்கள் முகத்தை நீர் பிரகாசம் படைய செய்கின்றீர். அப்பா, நீரே எங்களுக்கு எல்லாமாயிருந்து வழிகள் இல்லாத இடத்தில் வழிகளை உண்டு பண்ணுகிற தெய்வம் ஐயா. எத்தனையோ சூழ்நிலைகள் இதோடு முடிந்துவிட்டது என்று நாங்கள் மனம் சோர்ந்து போயிருக்கிறோம். இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை நீராயிருந்திருக்கின்றீர். எங்கள் நம்பிக்கை எங்கள் கேடகம் அப்பா, எங்களுக்கு போய் வலிமை மிகு கோட்டையாய் வலிமை மிகு அரணாயிருந்து எங்களை பாதுகாக்கின்ற எங்கள் பரலோக தகப்பனாய் நீர் இருக்கின்றீர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்த எல்லா புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறைசாட்சிகளோடும் தாய் கன்னிமரியாளோடும் இணைந்து நாங்கள் உம்மை பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், விண்ணும் மண்ணும் உமது மகிமையால் நிறைந்துள்ளது என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர் அப்பா, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், தாவீதின் திறவுவர் நீர் ஒருவரே ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து மாசில்லா குழந்தைகளுடைய நினைவு நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, குழந்தைகள் மாசற்றவர்கள், அதனாலேயே அவர்கள் பல விதங்களிலும் பலருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஆமாண்டவரே, எங்களிடத்தில் பதவி வேறு இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் தீமையின் எந்த எல்லைக்கும் போவோம் என்பது மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருப்பவர் தான் ஏரோது மன்னன். தன்னுடைய குடும்பத்தாரிடமிருந்து தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக அவர்களை கொன்றழித்த ஏரோது யூதர்களின் அரசராக பிறந்திருந்த இயேசுவிடமிருந்து தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக அவரை கொல்ல முயன்றதில் அல்லது பெத்லகேமிலும் அதன் சுற்றுப்புறம் எங்கும் ஆள்களை அனுப்பி 2 வயதுக்கும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றதில் வியப்பேதும் இல்லை. இந்த ஏரோதுவை போன்றுதான் இன்று எத்தனையோ ஏரோதுகள் தன்னலத்திற்காக அப்பாவி குழந்தைகளை கொல்வதும் அவர்களை தங்களது ஆசைக்கு பயன்படுத்திக் கொள்வதுமாயிருக்கின்றார்கள். தீர்ப்பு நாளில் இத்தகையோருடைய முடிவு மிக கொடுமையாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆமாண்டவரே, புனித மாசில்லா குழந்தைகளுடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற இந்த நாளில் முதல் வாசகத்தை நாங்கள் வாசிக்கிறது போல மாசற்றவரும் ஒளியுமானவருமான உம்மை போன்று நாங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் உம்மிலே நட்பு கொண்டிருக்க முடியும். இதை நாங்கள் கவனத்தில் இருத்தி வாழ்வது நல்லது என்று சொல்லி அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நீர் எச்சரிக்கை கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஒரு சமூகத்தின் வளர்ச்சி அந்த சமூகம் குழந்தைகளின் நலனில் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறது என்பதை பொறுத்திருக்கிறது அப்பா. குழந்தை உள்ளம் கொண்டவர்களுக்கே இறையாட்சி உரித்தானது என்பதால் அப்பா நாங்களும் குழந்தை போன்று மற்றவர்களை நேசித்த விட்டு கொடுத்து வாழ எங்களுக்கும் நீர் சொல்லித் தருவீராக. தூய்மையான உள்ளத்தோரால் மட்டுமே உம்மை காண முடியும் என்பதால் எங்களுடைய சிந்தனையில, எங்களுடைய சொற்கள்ல, எங்களுடைய செயல்கள்ல, எங்களுடைய நடத்தையில நாங்கள் தூய்மையை காத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பரிசுத்த பலியாக எங்களை ஒப்பு கொடுக்க அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அப்பா, இதோ இந்த ஜெபத்தில் இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் சமாதானம் நிலவ ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் தூய்மையா இருந்தால்தான் உம்மை காண முடியும் என்று நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக எங்களுடைய உணர்வுகளும் எங்களுடைய சிந்தனையிலும் எங்களுடைய சொற்களிலும் எங்களுடைய நடத்தையிலும் நாங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டு உமக்கு உகந்த பலியாக ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள்ல சொல்ல முடியாத வேதனைகளோடு, கலக்கங்களோடு, கவலைகளோடு அப்பா உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தூரத்தில் போக முடியாமல், உமது அன்பை விட்டு வெகு தூரத்தில் போக முடியாமல் அப்பா நீரே எங்களை இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி மறைத்து எங்களை பாதுகாத்து கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில யெசுவா உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக, எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற உடல்ல போராட்டம், உள்ளத்துல போராட்டம், ஆவியில போராட்டம் என்று போராட்டங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினாலும் உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்திற்கு தள்ளி ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய நாமத்துல வாமை உண்டாகும், உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ச்சி உண்டாகும், உம்முடைய நாமத்துல விடுதலை உண்டாகும் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அப்படியாகவே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பூரண விடுதலை நீர் கட்டளையிடுவீராக. அப்பா, சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு வகையான போராட்டங்களை அனுபவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சிறிய குழந்தைகள் ஆண்டவரே தாயின் கருவில் அழிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே குழந்தை ஊனமாயிருக்கிறது என்பதற்காக, பெண் குழந்தையா இருக்கிறது என்பதற்காக இன்னுமாய் கூட பல்வேறு காரணங்களினால் அப்பா இந்த பாவம் பெருகி கொண்டே இருக்கிறது ஆண்டவரே.
அப்பா, குழந்தை நீர் தரும் பேறு என்பதை மறந்து போயிருக்கிற சமுதாயத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. கருவில் வளருகின்ற குழந்தைகளை ஆண்டவரே கொலை செய்கின்ற நிகழ்ச்சியை எங்களுடைய சமுதாயத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எத்தனையோ மாசற்ற குழந்தைகளை தன்னுடைய கருவிலே கொன்று போட்டிருக்கிற ஒவ்வொரு தாய்மாரையும் கழுவதாக. அப்பா, தான் செய்வது தவறு என்று உணரப்பட முடியாமல் இருக்கின்ற, பாவம் என்ற உணர்வே இல்லாமல் இருக்கின்ற சகோதரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு பக்கம் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா என்று சொல்லி ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிற கூட்டம் ஒருபுறம் அப்பா. அப்பா, மறுபுறம் கருவில் வளருகின்ற குழந்தை இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்பதற்கு முன்பதாகவே அழித்து போடுகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ரத்தத்தினால ஒவ்வொரு தாய்மார்களையும் கணவன்களையும் நீர் கழுவுவீராக. வெளியேற பெற்ற பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அப்பா, இந்த உலகத்திற்குரிய காயங்கள், உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்கள், மனப்போராட்டம், பணப்போராட்டம், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள் யாவற்றையும் விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால நாங்கள் ஒப்பு கொடுத்து முத்திரையிட்டு ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற காயங்கள், துக்கங்கள், சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போடுவீராக. அப்படியாக இயேசுவா, இந்த இரவு வேளையில எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம் இரக்கத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாக இந்த இரவு வேலை முழுவதும் நாங்கள் உங்க மடியில படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபமுக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உங்களுடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.